வணக்கம், welcome to layas naturals கார்டனுங்க. இந்த வாரம் நம்ம தோட்டத்தோட புது வரவுக பார்த்திங்கன்னா கலர் கலரான செவ்வந்தி தாங்க. அப்புறம் வந்து இந்த சேஞ்சிங் ரோஸ் இன்றைக்கும் ஒன்று வந்திருக்குங்க. காலையில் நான் இதை பார்க்கவே இல்லை, இது கலர் மாறிடுச்சு. இதில் ஒரே ஒரு காஞ்சி போன விதை மாதிரி ஒன்று இருந்ததுங்க. இதை பிரித்து பார்த்தப்ப கொஞ்சம் விதை இருந்தது பாருங்கள். இந்த மாதிரி விதைகள் வந்து அங்கங்கே தெரியுது. இதை வந்து நான் அப்படியே மண்ணில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதைகளை வந்து எடுத்துட்டேன். போட்டுட்டா நம்மளுக்கு செடி வருமா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா சேஞ்சிங் ரோஸ் வந்து நம்ம இப்போ தான் முதல் தடவையாக நம்ம தோட்டத்தில் வந்திருக்குங்க. அதனால் இதை பற்றி எனக்கும் சரியாக தெரியல. இப்போ பாருங்கள், மல்பெரி இது வந்து நாம் கார்டனுக்கு கொண்டு வந்த தோட்டத்திலேருந்து வந்த செடிகள் இருக்கிறதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பார்படாஸ் செடி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் பூ வந்திருக்கு. இங்கே பார்த்தாலே பயங்கர அளவுக்கு ஒரு கூட்டமான கம்பளி பூச்சி நம்ம முருங்கை மரத்தில் வந்திருக்குங்க. செடி முருங்கைன்னு சொல்லி நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த செடி எவ்வளோ மரமாகி இவ்வளோ கம்பளி பூச்சிங்க. நெருப்பு வச்சு எல்லாம் கிளியர் பண்ணேன். இது வந்து நம்ம சிறகவரை விங்குடு பீன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதில் ஒரே ஒரு காய் மட்டும்தாங்க விதைக்க விட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு அஞ்சாறு விதை இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காயும் விதைக்க விடணும். ஆனால் ஒரு காய் இப்போ வந்திருந்தது, அதை பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நாளாக சிறகவரை நம்மளுக்கு இல்லை. நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து தம்பட்டை அவரை, அதாவது ஸ்வாட் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் பொரித்து வச்சுருக்கேன். அதை கூட இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை சேர்த்தாலே பார்த்திங்கன்னா அந்த அவரைக்காய் பொரியல் வந்து ஒரு பாஸ்மதி ரைஸ் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது எப்படி ஒரு ஸ்மெல் வருமோ அந்த மாதிரி சிறகவரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற வெள்ளை பூசணிக்காய் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பல் அழகாக கட்டிடுச்சு. தொட்டு பார்த்தாலே சாம்பல் கையில் ஒட்டுது, திருநூறு மாதிரி நெத்தியில் வைக்கிற மாதிரி. இனி வெள்ளை பூசணிக்காவை பறிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. நான் வந்து இந்த வாரத்தில் வெள்ளை பூசணிக்காவை பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரத்தை பார்த்தப்பவே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சரி, நம்ம நெருப்பு வச்சு இதையெல்லாம் எரித்து விட்டால் தான் கார்டனில் இருக்கிற மற்ற செடிகளை காப்பாற்றணுன்னு அந்த வேலையை இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தேங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமைக்கு நம்ம தோட்டத்தில் எப்போவுமே குட்டி மேரிகோல்டு, இதோட பேர் டெடி பேர் மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறையா பூத்திருந்தது. சரி, இதை பொறித்து நம்ம கோர்த்து நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீயோட இலைகள் நான் கொண்டு வந்திருக்கேன். அதை நடு நடுவில் வச்சு நம்ம மாலை கட்டி நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்காக இன்றைக்கி இருக்கிற மேரிகோல்டு எல்லாமே பொறிச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த செடியிலையும் வந்து ஓரளவுக்கு பூத்து முடிச்சிருச்சுங்க. அதனால் இன்றைக்கி இருக்கிற பூ எல்லாமே பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால கோர்த்து வைக்கும்போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம செண்பக மரத்துக்குள்ளெல்லாம் போய் பூந்து பூ விட்டுருக்குங்க. ஒரே ஒரு டபுள் ஷேட் ரோஸு, கீழே ஒயிட்டாக இருக்கும், மேலே பிங்காக இருக்கும். இந்த வெரைட்டி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். உள்ளெல்லாம் அந்த ஒயிட் தெரியுது பாருங்கள். மேரிகோல்டு கீழேயும் இன்னொரு செடியில் இருக்குங்க. நம்ம பந்தல் செடிக்கு பக்கத்தில் இருக்கிற மேரிகோல்டு இது. இது மொட்டாக இருக்குது. நல்லா விரிஞ்சது மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன். மொட்டாக இருக்கிறது வந்து அடுத்த வாரத்துக்கு கூட நம்ம பொறிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால மொட்டாக இருக்கிறத நான் எடுத்துக்கலைங்க.
பாருங்கள், இது எல்லாமே நல்லா விரிஞ்சிருக்கு. நிறைய பூக்கள் சேர்ந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு இந்த வாரத்துக்கு ஒரு சின்ன கூடை அளவுக்கு மேரிகோல்டு கிடச்சிருக்குங்க. அப்புறம் ஒரு சின்ன கூடையில் வந்து அடுக்கரளி, அதாவது லைட் பிங்க் கலர் அடுக்கரளி வந்து கிடச்சிருக்கு. இதெல்லாம் தோட்டத்துலேருந்து பொறிச்சிட்டேன். செவ்வந்திகள் பொறிக்கணும் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் உள்ளே இருக்கிற இதழ்களும் விரிஞ்சால் பூ இன்னும் நல்லா பெருசாகுமே அப்படிங்கிறதுனால சரி இதையும் விரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சாரியில் எப்படி ஒரு டபுள் ஷேடு வந்தால் அந்த சாரீ எவ்வளோ நல்லா இருக்குமோ அந்த மாதிரியான ரோஸுங்க இது. அங்கங்கே வெள்ளை கலரை டச் பண்ணி விட்ட மாதிரி ரெட்டில் இருக்கும். இந்த ரோஸ் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா பெருசாக வளருங்க. மல்பெரி செடி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்க, நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன், லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். இதோட குச்சிகள் எல்லாமே நட்டு வச்சுருக்கேன். முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு மல்பெரி புது குச்சிகள் வந்து வளர ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெட்டி விட்ட கிளைகளில் வந்து மல்பெரியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே குட்டி குட்டியாக நல்லா வெள்ளை வெள்ளையாக முசு முசுன்னு மல்பெரிகளே வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. இந்த சீசன் மல்பெரி வருமா அப்படிங்கிற மாதிரி எல்லா சீசன்லேயும் வந்து வருது. பூக்களை பொறிச்சிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அடுக்கரளி கூட கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சு இப்படி அழகான ஒரு மாலையாக கட்டிக்கிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த பிங்க் அண்ட் க்ரீனுக்கு நம்ம சாமி படத்துக்கு போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்களை வச்சே நம்ம வந்து கட்டிக்கலாம். நான் வெளியிருந்து பூக்கள் அதிகமாக வாங்குறதில்ல. சங்குப்பூ, அப்புறம் இந்த அரளி, மேரிகோல்டு, ரோஸு, இன் செம்பருத்தி இதெல்லாமே வச்சு தான் என் நம்ம சாமிக்கு வந்து நான் போட்டுக்கிறேன். வெளியே வந்து காசு கொடுத்து பூக்கள் வாங்குறதில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இன்னும் ரெண்டு புது வரவான ஜெர்பரா மஞ்சள் கலர், தென் ஜெர்பரா பிங்க் கலர். போன இதில் நான் வந்து கனாம்பர கலர் ஜெர்பரா வச்சுருந்தேன். மாடி தோட்டத்தில் இருக்கையில் நிறைய பூ வரும். ஒரு டைமில் மூணு நாலு மொட்டுக்கள் வரும். அந்த செடி செத்துருச்சு. அதனால் நான் மறுபடியும் ஜெர்பரா வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் அடீனியம். நம்ம போன வாரம் நம்ம ரிலேட்டிவ் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அடீனியம் செடி எல்லாத்தையுமே குட்டி குட்டி பாட்டில் மாற்றி வச்சுருக்கோம். அடீனியம் பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சமாக கொடுக்கணுங்க. நம்ம தோட்டத்தில் லெமன் செடியில் வந்துட்டு இப்போ தான் லெமன் வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா குண்டு குண்டாக வந்திருக்குங்க. இந்த இந்த இலந்த பழம் செடியும் நான் நல்லா ட்ரிம் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப முள் படர்ந்து வந்துட்டு இருந்தது. ட்ரிம் பண்ணும்போது ஒரே ஒரு காய் நல்லா வளர்ந்துட்டு வர்றதை பார்த்தேன். இது பழமானா நம்மளுக்கு முதல் முதலாக இதிலேருந்து ஒரு பழம் கிடைக்குங்க. இது வரைக்கும் இது இன்னும் பழம் விட்டதில்லை. இந்த சைடு சப்போட்டாக்கள் நிறைய விட்டுருந்தது. சரி ஏதாவது பழுத்திருக்குமா, நம்ம பார்க்காம விட்டுருவோமோ, இப்போ நமக்கு முன்னாடி அணிலோ இல்லை மயில் ஏதாவது கொத்திரும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எதுவுமே வந்து பறிக்கிற அளவுக்கு இல்லை. செடி நிறைய காய்கள் இருக்குது, ஆனால் பழுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். நம்ம பார்படாஸ் செடி வந்து ட்ரிம் பண்ண பிரான்ச்சஸ்லலாம் பூ நிறைய வந்திருந்தது. பார்த்தா அதில் ஒரே ஒரு காய் வந்து வந்திருக்கு பாருங்கள்.
அது இந்த செவ்வந்தி செடிகளில் பாருங்கள், அடுத்த நாள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே விரிய ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் வெள்ளை செவ்வந்திகளும் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த மாதம் பொங்கலுக்கு தேவையான இந்த பொங்கல் பூ காப்பு வந்து நம்ம தோட்டம் ஃபுல்லாக நிறைய இடத்துல பரவி கிடக்குதுங்க. நம்ம வாங்கவே வேண்டாம். சேனக்கிழங்கு நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கிழங்கு வச்சுட்ருந்தேன் நான், ஆனால் அதை மறந்துட்டேன். அது பாருங்கள், அழகாக வந்து பழுத்து போய் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், மல்பெரிகள் வந்து அடுத்த நாள் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் வந்து நல்லா பெருசான மாதிரி இருந்ததுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.